எனக்குள்ளே இருக்கிற விசுவாசம், எனக்குள்ளே இருக்கிற அந்த நம்பிக்கையை தாண்டி அந்த விசுவாசம் இன்னொருவருக்குள்ளே அது கடந்து செல்ல வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அந்த விசுவாசத்தை நான் எனக்குள்ளேயே பூட்டி வச்சிருக்க கூடாது. அந்த விசுவாசத்தை நான் இன்னொருவருக்கு கடத்த வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஒரு விலையேற பெற்ற ஒரு மகிமையான ஒரு விசுவாசத்தை ஆண்டவர் எனக்குள்ளேயும் உங்களுக்குள்ளேயும் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் இருக்கிறாங்க, அவங்க இந்த விசுவாசத்தை அறியவில்லை.
அல்லேலூயா.
ஆனால் கர்த்தர் அந்த விசுவாசத்தை எனக்கும் உனக்கும் கொடுத்திருக்கிறார்.
ஆமென். ஹalleluya.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவருடைய ஒரு சித்தம், ஆண்டவருடைய ஒரு விருப்பம் என்னவென்று சொன்னால், உனக்குள்ளே கர்த்தர் வைத்திருக்கிற அந்த விசுவாசம் அது உனக்குள்ளேயே மூடப்பட்டு கொண்டிருக்க கூடாது. அது உன்னுடைய மனைவிக்குள் போக வேண்டும், அது உன்னுடைய கணவனுக்குள் போக வேண்டும், அது உன்னுடைய பிள்ளைகளுக்குள் போக வேண்டும், அது உன்னுடைய பெற்றோருக்குள் போக வேண்டும், அது உன்னுடைய பக்கத்து வீட்டுக்கு போக வேண்டும்.
ஆமென். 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 ஆமென்.
அப்படிப்பட்ட விசுவாசத்தை இந்த காலை வேளையிலே தேவன் என்னிடமும் உன்னிடமும் எதிர்பார்க்கிறார்.
ஆமென். ஹalleluya. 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 ஆமென். ஆமென். ஆமென்.
பவுல் ஒரு ஊழியக்காரன். இந்த ஊழியக்காரன் தன்னுடைய சபையில இருக்கிற ஒரு இளம் வாலிபனாகிய தீமோத்தேயுவை பார்க்கிறான். இந்த தீமோத்தேயுவை பார்க்கும் பொழுது பாஸ்டர் கவனிங்க, இந்த தீமோத்தேயுக்குள்ள விசுவாசம் இருக்குது. இவன் சின்ன படியனா இருந்தாலும் வாலிபனா இருந்தாலும் அவனுக்குள்ள ஒரு விசுவாசத்தை பவுல் காண்கிறார். அப்ப பவுல் அந்த விசுவாசத்தை பார்த்து எப்படி அதை சொல்லுகிறார் என்றால், தீமோத்தேயு, இந்த விசுவாசம் திடீரென்று உனக்குள்ள வரவில்லை. இந்த விசுவாசம் உனக்குள்ள வர முன்னுக்கு யாருக்குள்ள இருந்துச்சு? உன்ற அம்மாவுக்குள்ள இருந்துச்சு. உன்ற அம்மாவுக்குள்ள இருந்த விசுவாசம் இப்ப எங்க வந்திருக்குது? உனக்குள்ள வந்திருக்குது. உன்ற அம்மாவுக்கு எப்படி வந்துச்சுது? உன்ற அம்மம்மாவிலிருந்து வந்துச்சு. அம்மம்மாவிடம் இருந்த விசுவாசம் அம்மாவுக்கு வந்துச்சுது. அம்மாவிடம் இருந்த விசுவாசம் இப்ப எங்க வந்திருக்குது? பிள்ளைக்கு வந்து நிற்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கையெத்தி சொல்லுங்க, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுதான் உயிருள்ள விசுவாசம்.
ஆமென்.
உயிருள்ள விசுவாசம். அம்மம்மா இல்ல, ஆனா விசுவாசம் இருக்குது.
ஆமென்.
இப்ப தேவன் விரும்புகிறது ஒவ்வொரு ஆண்டவற்ற பிள்ளைகளும் ஜாக்கிரதையாக நடக்க வேண்டும்.
ஆமென்.
எங்கட விசுவாசத்தை எங்கட பிள்ளைகளுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டும்.
ஆமென்.
நாங்கள் என்ன விசுவாசிக்கிறோம், நாங்கள் எப்படி கர்த்தரை தேடுகிறோம், நாங்கள் எப்படி ஆண்டவருக்குள்ள ஜீவிக்கிறோம், அதை எங்களுடைய பிள்ளைகள் பின்பற்றுகிறார்கள் என்பதை நீங்கள் மறக்க கூடாது.
ஆமென்.
ஆண்டவரை சரியாக நீங்கள் பின்பற்றினால் உங்கள் குடும்பமே வெளிச்சத்துக்கு வந்துவிடும்.
ஆமென். ஆமென்.
வார்த்தை சொல்லுது, நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிவதில்லை.
ஆமென்.
ஏன்?
அந்த நீதிமானுக்குள்ள இருந்த விசுவாசம் அந்த சந்ததிக்குள் வருகிறது. அப்பா முழங்கால் படியிட்டால் பிள்ளை முழங்கால் படியிடும். மனைவி பயபக்தியா இருந்தால் குடும்பமே பயபக்தியாக மாறித்தான் ஆகும். இது என்ன? புருஷனுக்கு கள்ளு தவணமா இருக்குன்னு கள்ளு வண்டி கொடுக்கிறோம். மனுஷி நீ கள்ளு வண்டி கொடுத்தா எந்த வருஷத்துல நீ விசுவாசமா இருந்தாலும் அது புருஷனை பாதிக்காது. ஒரு உண்மையான கீழ்ப்படிவு, உண்மையான பயபக்தி, உண்மையான குடும்ப ஜபம், உண்மையான பரிசுத்தம் உனக்குள்ள இருக்கும் என்றால் அது உன்னுடைய முடியாது, உன் குடும்பத்திற்கும் அது கடத்தப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Amen. Hallelujah.
கையை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க.
Hallelujah. Hallelujah. Amen. Amen.
காணாது, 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 காணாது.
Amen. Amen. Amen.
என்ன பிரச்சனை வந்தாலும் நீ ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருக்கு கொடுத்து பார், ஆட்டோமேட்டிக்கா புள்ள கர்த்தரை பின்பற்றும். பிள்ளைக்கு முன்னால உந்த பர்சுக்குள்ள இருந்து எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் தசமபாகம் போட்டு பார், பிள்ளை ஒழுங்காக விசுவாசிக்கும்.
Amen.
சாப்பாட்டுக்கு முன்னுக்கு விசுவாசம் உள்ள ஒவ்வொரு தாய் தகப்பனும் ஜெபிச்சு பாருங்க, அந்த விசுவாசம் கடந்து போகும்.
Amen.
ஏன் இந்த சின்ன சின்ன சம்பவங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஆவிக்குரிய ரீதியிலே நான் தகப்பன், நீங்கள் உங்கள் என்னுடைய பிள்ளைகள்.
Amen.
நான் இல்லாமல் போகலாம். நாற்பத்தஞ்சு வயசாச்சுது, இன்னும் பத்து வருஷமோ அஞ்சு வருஷமோ முப்பது வருஷமோ எனக்கு தெரியாது. ஆனால் எனக்குள்ளே தேவன் விதைத்த அந்த விசுவாசம் உனக்குள்ளே இருக்க வேண்டும், பலன் கொடுக்க வேண்டும்.
Hallelujah. Hallelujah. Amen. Amen. Amen.
அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார்.
Amen. Amen. Amen.
தீமோத்தேயுக்குள் இருந்த விசுவாசம் எப்படி வந்துச்சது? அவன் தாய் மூலமா வந்துச்சது. அவன் தாய்க்கு விசுவாசம் எப்படி வந்துச்சது? அவளுடைய தாயின் மூலமாக வந்துச்சு. நீங்க தூசணம் கதைச்சு பாருங்க, பிள்ளைகள் என்ன செய்யும்? தூசணம் கதை. பிள்ளைகளை இன்னும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நான் முதல் சொன்னது போல, எந்த அந்த விசுவாசம் அப்பாவுக்குள்ள வரல, அம்மாவுக்குள்ள வரல, பிள்ளைக்கு கர்த்தர் கொடுத்தார்.
Amen.
பிள்ளைக்குள்ள இந்த விசுவாசம் அப்பா அம்மாக்குள்ள பாஞ்சிச்சது.
Amen.
உங்களுக்குள்ள சரியான விசுவாசம் பெறுமென்றால் உங்களுடைய குடும்பத்துல மாற்றம் வரத்தான் வேண்டும்.
Amen.
அல்லேலூயா. ஆனா எங்களுக்கு அந்த விசுவாசமே இல்லை.
Hallelujah.
ஏதோ விசுவாசம் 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 என்று சொன்னால் ஒருக்கா வருத்தம் மாறிட்டுது, ஒருக்கா சோறு கிடைச்சு, ஒருக்கா தண்ணி கிடைச்சு, அது இல்ல. விசுவாசம் வளர வேணும். அடுத்த கட்டம் எங்களுடைய விசுவாசம் அஞ்சல் ஓட்டம் போல இன்னொருவர் கையுக்கு அது ஒப்பு கொடுக்கப்பட வேணும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
Amen. Amen. Amen.